சர்ப்ரைஸ் டெலிவரி வந்து ஓப்பன், அதாவது ஒரு தொழிலாக வந்து செய்ய போகிறான்னு சொல்லியிருப்போம். அதாவது உங்களுக்கு உங்களுடைய ஆதரவு வேணும் அப்படி இப்படி நிறைய பொருட்கள்லாம் வந்து வேண்டி வச்சுக்கிறோம். அதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். அதுக்கு தாண்டி வந்து ஆரம்பிச்சிருக்கோம். அதாவது சர்ப்ரைஸ் டெலிவரிக்கு தேவையான போய் ஃபோனை காட்டிக்கொண்டு உங்களுக்கு யார் தந்தது, எந்த நாட்டிலேருந்து வந்தது, எந்த இடத்துலேருந்து
அது
நோக்கு கொண்டு வந்துருக்கு பாருங்க. இது யாரும் போய்க்கு தனவினா அதை நீங்கள் ஞாபகப்படுத்தலாம் தெரியும்.
இல்லை, அரைவாசி கேக் தான் வாங்கினாங்க.
ஓ, அரை வருஷம் தான் வாங்கிக்கிறார். இப்போ நாளைக்கு ஒரு பிறந்த நாளுண்டா. ஓகே, இப்போ செய்து கொள்ளலாமே. நான் ஒரு கூட ஒன்று டக்குது, மற்றது சும்மா ஒரு பலூன் ஏ
ரெண்டு கூடிய இருக்கு. இப்போ என்னென்ன வேணுமோ எனக்கு கண்ணோசு மாதிரி.
உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் செய்வோம்.
செய்து கொள்ளலாம். சரி, அதை உங்களுக்கு சொல்லிக்கொண்டு வேறு என்னத்தை சொல்கிறது அம்மா? இதோட நாங்கள் வீடியோ நிப்பாட்டி விடுவோமே, வீடியோ சொல்லி நிப்பாட்டி விடுவோமே. அம்மாவுக்கு சரியான முறைக்கு வந்து நித்திர வருது உங்களுக்கு முடிச்சுக்கொள்வோம்.
நித்திர வேற லேட் ஆயிடும்.
அதுக்கு முதல் வந்து மறக்காம வந்து அன்னைக்கு ஒரு சப்போர்ட்டை வந்து உங்கள் மூலமாக இப்போ எங்களை நம்பி வந்த வாணி நம்ம அப்டேஷன் மாதிரி ஒரு ஒன்று போட்டு தன்னை வளர்த்து விடுங்கோ என்ற ஒரு நம்பிக்கையில் வந்திருக்கா. ஹாய் ஹாய் அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய்
நான் காயந்தன், நீங்கள்
அம்மா நன்னி
அண்ணி
அண்ணி. ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்கே அம்மா நிற்கிறோம்?
நன்னி.
நாங்கள்
நாங்கள் வளமையாக நிற்கிற இடத்துல நிற்கிறோம்.
வளமையாக நிற்கிறோம் நம்ம ஒரே இடத்துல.
ஒரு இடத்துலேயே நிற்கிறோம். இப்படி இப்போ நாங்கள் இப்போ போவோம் உங்களால். இப்போ எனக்கு
கொஞ்ச நேரம் போகிறோங்க, மாறுவோம்.
ஓ, மாறுறதா?
மாறும் மாறுவோம், மாறி எங்கேயோ நிற்போம். என்ன
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்களுடைய வீட்டை வந்து நிற்கிறோம். அது மேனண்டு பார்த்தீங்கன்னா அதாவது இப்போ அண்ணியும் அண்ணாவும் வந்து எங்கே அண்ணி போனீங்க?
கடைக்கு
அதாவது யாழ்ப்பாணம் போனீங்க.
நெல்லியடி
ஓகே, நெல்லியடிக்கு வந்து போயிருக்கிறோம்.
நெல்லியடி போனோம்
அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே நாங்கள் சொல்லியிருப்போம் காம்பு முட்டான்னு இது நம்ம நீங்கள்
நாங்கள். அது ஒரு பிரச்சனையும் இல்லை. அது நாங்கள் மாலைக்கு வந்தாங்க காருங்கிறோம்
ஓகே நிப்பாட்டுங்க இருக்கா. ஓகே, அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா காகம் வந்து என்ன நினைக்குதுன்னா சமையல் வீடியோ செய்கிறாங்க போல, ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் இருக்கும் தானே ரெண்டு தான் காகம் வந்து காத்து அதுலேயும் வந்து பிள்ளை சொல்கிற காக்க ஒன்றும் இல்லை நம்ம.
சாப்பிட வரணும்.
ஓகே, அது பக்கம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அண்ணாவும் அண்ணியும் வந்து யாழ்ப்பாணம் போயிருக்கணும். அதுவும் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு 7 8 5 6 நாளைக்கு முன்னம சொல்லியிருப்போம் போல. இல்லை ஒரு கிழமை வருமோம்மா?
கூட கூட 2 கிழமை.
கூட வரும், 2 கிழமை கிட்ட.
ஓகே, 2 கிழமைக்கு வரும். அதாவது சொல்லியிருப்போம் அண்ணி வந்து ஒரு தொழில் முயற்சி வந்து செய்கிறாங்க. அதுவும் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த சர்ப்ரைஸ் டெலிவரி வந்து ஓப்பன், அதாவது ஒரு தொழிலாக வந்து செய்ய போகிறான்னு சொல்லியிருப்போம். அதாவது உங்களுக்கு உங்களுடைய ஆதரவு வேணும் அப்படி இப்படி வந்து நாங்கள் நிறைய சொல்லியிருப்போம். அதாவது உண்மைக்குமே ஒரு தொழில் முயற்சி செய்கிறேன்னா ஒன்று கஸ்டமர் ரெண்டு பார்க்க போவைக்கு வந்து உங்களுடைய சேனல் மூலமாக பார்க்குறாங்களும் சரிதான், அதே சமயம் வந்து இப்போ வாட்ஸ்அப்பில் இருக்கிறார்களும் சரிதான்.
ம்
அதாவது உங்கள் மூலமாக தான் எங்களுக்கு ஒரு உதவியான ஒரு சப்போர்ட் ஒன்று இது வேணும்னு சொல்லுவோமே நம்ம. என்னம்மா
ம்.
சரி, ஓகே. அப்போ ஒரு சப்போர்ட் ஒன்று வேணும்னு சொல்லியிருப்போம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக வந்து இப்போ சர்ப்ரைஸ் டெலிவரின்றாலே உங்களுடைய அதாவது இப்போ பிறந்த நாள் இல்லாட்டி வேறு ஏதாச்சும் ஃபங்க்ஷன் அது போல் இது போலன்னா ஒரு சர்ப்ரைஸாக வந்து அண்ணி வந்து வருவா. ஏன்னா வந்து சர்ப்ரைஸ் டெலிவரி இப்படி அதாவது இப்போ நிறைய பொருட்கள்லாம் வந்து வேண்டி வச்சுக்கிறோம்.
ம்
அதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். அதுக்கு இது என்னம்மா? சரியா, தொழிலோட சம்மந்தப்பட்டது.
இது இதுக்கு தொழிலோட சம்மந்தப்பட்டது. ரிபன் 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 அதே மறந்தால் ஒன்று கொண்டு வந்து தந்துட்டு போறேன்.
ஓ, அதுதான் இப்போ நார்மலாக வந்து இப்போ என்னென்னு சொல்கிறது, இப்போ அண்ணியை தான் நாங்கள் கதைக்கப்பட போகிறோம். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓ இது வந்து ஓ ஓ அண்ணி தான் வந்து இப்போ எல்லாமே வந்து சொல்லணும்.
அவ தான் கதைக்கணும். நாங்களே நீ இதை கதைச்ச ஒன்றுமே இல்லை. நாங்கள் கதைக்கக்கூடாது. கதைக்க வேண்டியவ நீங்கள் இவாவோடய கதைத்துக் கொள்ளுங்க. நாங்கள் சொல்கிறோம்.
நாங்கள் வந்து கதைக்கிறது இல்லை. மெயினான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தினமே வந்து ஆரம்பிச்சிட்டான்.
ம் இது
ஏன்னம்மா அவன் அந்த தொழிலுக்காண்டி வந்து ஆரம்பிச்சிருக்கா. அதாவது சர்ப்ரைஸ் டெலிவரிக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வந்து வேண்டி வச்சுக்கிறேன். அப்போ சொல்லியிருந்தா அப்படி எல்லாம் நிறைய பொருட்கள் வேண்டியிருக்காங்க. இந்த நீங்கள் வந்து நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று எடுப்போமோண்டு. அப்போ அம்மாவுமே அதுக்கேற்ற மாதிரி வந்து விளக்கிட்டு நிற்கிறேன். அம்மா விளக்கிட்டு நிற்கிறேன். கொஞ்சம் மால் டல்லாக தான் இருக்கிறீங்க.
உங்களுக்கு ஏழாம் கிடக்கு முடியாது காய்ச்சல்.
ஏன்னா இருக்கு அம்மாவுக்கு வந்து நித்திரையாக இருந்தோம். அப்போ நான் தான் சொன்னேன், அம்மா வாங்கம்மா வீடியோ ஒன்று எடுக்கணும்டா. அதுக்கு வந்து அம்மா வந்து வந்து நிற்கிறேன். சரி, ஓகே. அதுக்கு வீடியோக்கு போகிறதுக்கு முன்ன வந்து எங்களுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் ஒன்றா கொடுத்தீங்கன்னா
நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும், உங்களுக்கு வரும்.
ஓகே, நாங்கள் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வந்து உங்களுக்கு வந்து வந்து சேரும் என்று சொல்லிக்கொண்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் அண்ணி வந்து வேண்டின பொருட்களை வந்து நார்மலாக வந்து உங்களுக்கு காட்ட போகிறோமே.
ம்
நம்ம இப்போ நாங்கள் நின்று காட்டுவோமே, இருந்து கதிரையில இருந்து
நாங்கள் இருக்க போகிறோம். ஐயா நான் இருக்கு கீழே இருக்க போகிறோம். நான் நீங்கள் கதிரை விளையாடி நான் கீழே இருப்பேன்.
கீழே இருக்க போகிறீங்களே.
அப்போ நான் கதிரையை எடுத்துட்டு வாரேன்.
அப்போ உங்களுக்கு ஓகே கதிரையை வந்து வரட்டும். சரி, நாங்கள் பார்ப்போம் தொடர்ச்சி. நம்ம அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணி வந்து நிறைய பொருட்கள் வந்து வேண்டி வச்சுக்கிறேன். அப்போ அதை நாங்கள் நார்மலாக உங்களுக்கு காட்ட போகிறோம். அதாவது இப்போதைய பாட்டுக்கு நார்மலாக சின்ன நான் ரெண்டு டெலிவரி செய்யலாம் போல. நம்ம சர்ப்ரைஸ் டெலிவரி
ஓ ரெண்டு செய்யலாம்.
ஒன்று தான் செய்யும்.
ஏ
இல்லை ரெண்டு செய்யலாம். கூடிய சொல்கிறோம்,
ஆ கூட.
கூட கூட கேட்ட மாதிரி ரெண்டு வந்து செய்யலாம்.
கூடிய பாதை சொல்கிறோம்.
அப்போ இப்போ அதாவது நான் வந்து அன்னைக்கு வந்து மெயினாக வந்து கேட்குற விஷயம் என்னென்னா, இப்போ நாளைக்கு நாளண்டைக்குள்ளே ஆர்டர் ஒன்று வந்தால் நீங்கள் செய்வீங்களா? என்ன நீ செய்யலாம்.
ஓ
சரி, அப்போ ஓகே, அதை வச்சுக்கொண்டு நாங்கள் ஓகே நாங்கள் கதைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓ
நான் ஓமன்னு சொல்கிறேன் எல்லாருக்கும் முன்ன எனக்கு தெரிஞ்ச மாதிரி உங்களுக்கு.
மெயினாக வந்து முதல் சர்ப்ரைஸ் டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா தங்கச்சிட்ட பிறந்த நாளோட தான் நான் ஆரம்பிக்கிறேன்னு பார்த்தது. அதுக்கு முன்னம் தங்கச்சிட்ட பிறந்த 27ஆம் தேதி நம்ம அதுக்கு முதல் யாராச்சும் சும்மா செய்கிறேன்டா ஓகே இப்போ என்னென்னு சொல்கிறோம், ஒரு சர்ப்ரைஸ் டெலிவரி செய்ய போகிறீங்களா எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நாங்கள் அதுக்கு அமைய வந்து செய்து தருவோமே நம்ம.
ம் இந்த மாதம்
அது வந்து உறுதியாக சொல்லிக்கொண்டு இப்போ பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து அன்னியும் அண்ணா வந்து வாங்கின பொருட்களை நாங்கள் கொண்டு போய் நம்மளை காட்டுவோமே நம்ம. அதாவது இப்போ நார்மலாகவே தெரியும், இப்போ சர்ப்ரைஸ் டெலிவரின்னா இதை கொண்டு வர்றதான் பலமே நம்ம. இந்த கூடையை தூக்கி கொண்டு போய் ஃபோனை காட்டிக்கொண்டு உங்களுக்கு யார் தந்தது, எந்த நாட்டிலேருந்து வந்தது, எந்த இடத்துலேருந்து வந்தது.
அது அது அவ தான் கதைக்கணும் என்ன வழியா.
ஓ சரி, பண்ணீங்கன்னா நார்மலாக கேட்போம்.
சரி அவா கேளுங்க.
ஓ பண்ணி இப்போ நீங்கள் இப்போ என்னென்ன முதற்கட்டு போவீங்க?
பறந்து
சும்மா
இப்படியே இப்படியே நின்று பக்கமா இருக்கு, சும்மா இருக்குன்னு சொன்னா
இப்படி ஏண்டா ஒன்றும் செய்யல,
இப்படி என்னட்டு போறோம்னா என்ன செய்ய, பறந்து போறது, நடந்தா போறது.
நடந்தான் போறது.
ஓகே நடந்து போகிறது ஓகே, அது ஓகே. மற்றபடி இப்போ கதைப்பீங்களா என்ன நீ வடிவா என்ன? அது வந்து இப்போ தங்கச்சின பிறந்த நாளுக்கு பார்ப்பீங்களா, இல்லாட்டி அதுக்கு முன்ன மாட்டி சர்ப்ரைஸ் டெலிவரி ஆகிட்ட பிறந்த நாள் அது போல இது போலன்னு வந்துச்சுன்னா கண்டிப்பான முறையில் நாங்கள் அன்னி வருவோம் நம்ம. அதையும் நாங்கள் உறுதியாக சொல்லிக்கொண்டு இப்போ பொருட்களை பார்ப்போமே அம்மா.
ஓ எடுங்க முதல்ல பார்ப்போம்.
அதாவது முதலாவது கட்டமாக வந்து நான் முதலாவது இதை பார்ப்போம்.
இந்த கூடைக்கு எனக்கு பார்ப்போம்.
சரியோ? கூட மறைக்கிற முகத்தை,
அம்மா அந்த கூடையிலேயே கண்ணா அடிக்கிறான்.
கூட எனக்கு கூடையிலே கண்.
ஆனால் கூட இல்லை வடிவாக தான் கிடக்கு தெரியுமோ?
பாருங்க. ம்
கூட மறைக்குதுங்க.
இதுக்குள்ள என்னண்டு
கூட கூட
அங்கே பையங்க இப்போ இதை வந்து நாங்கள் இப்போ கொட்ட போகிறோம்.
அது எங்கால வைங்க.
சரியோ? இது கிடக்கணும் ஒரு பக்கமா. சரி, மெயினான விஷயம் இந்த கூடைக்கெல்லாம் அந்த கேண்டோஸ் அது இது வைக்கிறத நம்ம
ம்
இது ஃப்ரூட்ஸ் கொண்டு
வச்சுக்கொண்டு
எது
பழங்கள் கொண்டு.
பழங்களும் கொண்டு போகிறது, மற்றது கேண்டோஸ் அதெல்லாம் சேர்த்தும் கொண்டு போகலாம்.
பழங்களுங்க.
இது வந்து பெரிய விலை கூடின சர்ப்ரைஸ் டெலிவரியானக்கெல்லாம் கொண்டு போகிறது.
சரி.
அதாவது நிறைய, அதாவது ஒரு பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த ஒரு சர்ப்ரைஸ் டெலிவரி வந்து அமைய போகுது.
ம்
அதாவது நார்மலாக வந்து உதாரணத்துக்கு வந்து இந்த பிறந்த நாளுக்கு அவங்களோட அம்மா ஒரு 10,000 ரூபாய்க்கு ஏற்ற மாதிரி பொருட்களை வண்டி கொண்டு போய் செய்யுங்கன்னு சொன்னால் அது ஒரு நார்மலாக இருக்குது.
ம்
சில பேர் சொல்லுவீங்கன்னா அந்த ஆப்பிள் பழங்கள் ஆப்பிளே 350 400 ரூபா வரும்.
பழம் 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 வாங்க
அப்படி இருக்க ஒரு 4-5 ஆப்பிள் அடுத்த தோடம்பழம் அது இது கொண்டு போய்க்கின்னு சொல்லியிருக்கா அது வந்து அந்த பட்ஜெட் வந்து கொஞ்சம் கூடவா இருக்கும். என்ன அப்போ அதுக்கு பொருளுக்கு என்ன விலைக்கேற்ற பொருள்னு சொல்கிற மாதிரி தான் விலைக்கேற்ற மாதிரி தான் சர்ப்ரைஸ் டெலிவரி வந்து அமைய போகுது.
ஒரு ஒரு
அதே நீங்கள் புரிஞ்சு கொள்ளலாம். ஏன்னா அதுக்கு நான் வந்து சர்ப்ரைஸ் டெலிவரி நான் ஒரு காலம் செஞ்சதும் இல்லை போனதும் இல்லை.
செய்யல. நான்
அந்த அந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வரும்.
அப்போ எது வரும். அதாவது 21 வயசு பிறந்த நாளுக்கு வந்து சித்தப்பா செஞ்சார். அதையும் நார்மலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வேறு வேறு வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, ஓகே, அது பக்கம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நார்மலாக இந்த கூடை இருக்குது தானே, இந்த கூடையை தான் வந்து ஒன்று வாங்கியிருக்கேன் நான். இதில் விலை என்ன?
850 ரூபா.
850 ரூபா. கொஞ்சம் கடவுளே, இந்த கூடை வந்து 850. சரி, ஓகே.
நான் பின்னி பழக போகிறேன். நான் வாங்க விற்பனை பின்னி.
ஓமாம்மா, அதை பக்கம் இந்த கூடை செஞ்சு விற்கலாம் போல இருக்கு.
அதான் நான் என்னதில் செய்தேன், நான் பின்னி பழக போகிறேன்.
இதெல்லாம் அந்த என்ன சொல்ற அந்த வலியுற கோயில் அந்த அந்த மூட்டைகள்லாம் வாங்கியிருக்கலாம்.
அப்பேக்கெல்லாம் வேண்டி அப்பேக்க விற்றது
நல்ல மலிவா நல்ல சீப்பாக இருந்திருக்கு. நான் நினைக்கிறேன் ஒரு
ஓ ஓ
இருந்தது. அப்பேக்க வேண்டி இருக்கலாம்.
500 400 இல்லை கொஞ்சம் காசு இருந்திருந்தா நீங்கள் செஞ்சு வேண்டியிருக்கலாம்.
என்ன கொஞ்சம் சாமானா வேண்டி இருக்கலாம். நாங்கள் அப்பேக்க இல்லை தானே. நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கு.
சும்மா அந்த செய்தாங்களுக்கு நோமில்லாத தான் நல்லா இருக்குது.
நார்மலாக இருக்கு.
ம்
மற்றது பார்த்தீங்கன்னா பலூன் வேண்டியிருக்கீங்களா? நான் இப்போ வந்து பலூன் எல்லாம் வேண்டியிருக்கீங்க. இந்த அம்மோ என்ன கலர் இது?
இப்போ ஊதி சுவாமி ரேகை போட்டு விடுங்க.
அதுதான் பலூன் என்ன ஒரு 3 4 தானே கொண்டு போடுறது.
நல்ல கலர்.
அதுக்கான சிலர் வந்து இந்த பலூன் சிலர் விரும்ப மாட்டேன்.
ம் அது வேண்டி
சிலது இல்லை அந்த கலர் பலூன் இருக்குது தானே டிசைன் போட்டது, அது வந்து சிலர் கொண்டு போடுறது கட்டி கொண்டு.
ம்
அது அந்த ஒரு பெரிய பலூன் மாதிரி வரும், அதுவும் ஒன்று வாங்கணும்னு இருந்தா அது இங்க இல்லையா? அது
யாழ்ப்பாணம் பக்கம் போனால் தான் கொமனா வந்து இங்கே இல்லாத பொருள்லாம் யாழ்ப்பாணத்தில் வாங்கலாம்.
வேண்டி இருக்கு. நீங்கள் யார்
நல்ல
அண்ட் இது உடையா அந்த வழி நெஞ்சு பார்த்தீங்க, இது பெருசாக உடையா?
இது உடையாது உடையாது. சரி, ஓகே, அது பக்கம் பலூனும் வாங்கி இதுவும் வாங்கிருக்கீங்க.
சரி, இதே வைங்கோ. இது என்ன துவாக்கு? இது என்ன துவாக்கு
சரியோ?
அடுத்த பார்த்தீங்கன்னா அண்ணா ஏதாச்சும்
கரைந்தா தான் சுட போறேன்.
இது என்ன? இது
க்ளூ
இது
இது என்ன
ஸ்டிக்
வந்து அந்த பொக்கே செய்யறதுக்கு ரிபன் பொக்கே செய்யறதுக்கு வந்து கம்
ரோட்டு எனக்கே தெரியுது.
கம்மா
ஆ ஆ கம்
க்ளூ
இதுல போட்டுட்டு
ஓகே.
கன் கம்
செய்கிறது.
எடுத்து காட்டுங்க.
கரண்டில் போட்டு எடுத்து காட்டுங்க இருக்கா.
கம்மி இல்லைங்க. இது க்ளூ ஸ்டிக்.
குளுஸ்டிக்
குளிஸ்டிக்
அப்படி சொல்றது. இது வந்து கம்.
தாங்க.
இது போட்டு
இதை கரண்டில் போட்டுட்டு
அப்போ விட்டு அதாண்ட பாட்டு. Right right.
இது வந்து பிளக்ல போட்டு
புளக்கில் போட்டு செய்யும்.
ஆ ஆ ஓகே ஓகே. உடைஞ்சு விடைஞ்சாலும் போகிறது
இல்லை. இப்போ உங்களோட அண்ணா தான் போட்டு விளையாடினாங்க.
பட்டம் சரியா பட்டோம் வட்டி வட்டி தான் செய்கிற போல இருக்கு.
பட்டம்
அப்போ இந்த துவக்கு மட்டும் வண்டிக்கேன் பாருங்க. இது யாரும் போவைக்கு தனவினா சுடுறது, அதே நீங்கள் ஞாபகப்படுத்தலாம் தெரியும். துவக்கம் வந்து வேண்டி வச்சுக்கலாம். சரி ஓகே. மற்றது பார்த்தீங்கன்னா என்ன இது இதான் அந்த ரிவன் என்னம்மா அது ஒரு ஒரு கலரில் வாங்கியிருக்கேன்.
இது ரிபன்.
இது வந்து ப்ளூ கலர்.
கலர் ரெஞ்சு இருக்கு. இதுதான் எனக்கு பிடிச்ச கலர்.
இங்கே கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. என்ன செஞ்சாருங்க இங்கே ரிவனும் அது வேண்டி இருக்கணும்.
எனக்கு நல்ல கலர்.
இங்கே வேணுங்க ரிவன். மற்றது நல்ல கலராக இருக்குண்ணே.
இது வந்து ரோஸ் பொக்கே செய்யறது.
ஒரு ஒரு உங்களுக்கு விருப்பமான கலரில் வந்து நாங்கள் செய்து தரோம். அதுக்காண்டி இவ்வளோ பொருட்களை வந்து இப்போ புதைப்பாட்டுக்கு வந்து சிம்பிளாக வந்து வேண்டி இருக்குது. அதாவது உங்களுக்கு தேவையான மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் ஃபோட்டோ வந்து காட்டினீங்கன்னா அதுக்கமைய வந்து நாங்கள் செய்து தருவோம்.
தேவையான என்ன மாதிரி செய்ய.
நம்ம அதை நாங்கள் உண்மையாக சொல்லி கொண்டிருக்கிறோம்.
ம்
எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிக்க உங்களுக்கு போட்டோ அதுகள் சென்ட் பண்றோம்.
ஓ அதெல்லாம் செய்யணும் தானே ஒரு பக்கம் இருக்கட்டும். மற்றது பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு சர்ப்ரைஸ் டெலிவரி செய்கிறோன்னா முதல் நாத்துக்கு முதல் நாத்து சொன்னாலும் கொஞ்சம் ஓகேயா இருக்கும். நம்ம ஏன்னா இப்போ தானே வந்து ஆரம்பிக்க வேணும்.
ஓ
அப்போ கொஞ்சம் செய்கிற கொஞ்சம் கஷ்டமாக இருக்க வேண்டியபடியாக கொஞ்சம் முன்னமே சொன்னீங்கன்னா கொஞ்சம் ஓகேயா இருக்க வேண்டியபடியாக செய்கிறேன். இது என்ன காசு புத்த இது எவ்வளோ காசு வருது அப்படி இப்படின்னு எழுதுறதுக்கோ நோட் புத்தகம் எல்லாம் வேண்டிக்கிறேன்.
இதை கொஞ்சம் நோட் பண்றதுக்கு.
புரியுதா என்ன
இது என்ன? இது
இது வந்து மினுங்கள் அந்த ரோஸ் பொக்கேக்கு தேவை.
சரியா?
எதுக்கு அண்ணி இது என்னது?
இது ரிபன் ரோஸ் பொக்கே செய்யறதுக்கு மேலால போட்டா கொஞ்சம் ஷைனிங்கா இருக்கும்.
ஆ ஆ ஆ சரி. அப்போ இந்த மினுங்கள் எல்லாம் வேண்டிக்கணுமா? இது வந்து என்ன சாமான் இது?
இது என்ன இது சொல்லுங்க அப்பம்.
சலோ டேப்
இது இது பேனை, பேனா வண்டி இருக்கிறேன்.
இது பேனா வண்டிக்கணும். அதாவது பேனை வந்து வச்சுக்கணும்.
இது என்ன? இது என்ன
ரேப்பிங் பேப்பர் கட்டினாங்க.
திரும்ப இங்கே இது என்ன இது?
ரேப்பிங் பேப்பர் இல்லையா?
இது நாங்கள் பட்டங்களுக்கு ஒட்டுற மாதிரி கிடக்கு திசுவலுக்கு.
இது
பாத்தீங்களா?
அதானே என்ன?
இது வந்து தேவைக்காண்டி வாங்கினா அதுவும் அதோட இருக்கட்டும்.
Right okay. அப்போ இது வந்து என்னதுக்கு வாங்கினீங்க? உங்களை தான் நாங்கள் உங்களை தெரியாத கேட்கக்கூடாது. இது என்னது கத்தி
இது வந்து ரெஜிபோம் ஹார்ட் போர்ட் அப்படி இப்படி வெட்டுறது.
பெட்ரு.
வெட்டுறதுக்கு வந்து பண்ணுறீங்க. ஓகே. மற்றது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நார்மலாக வந்து இப்போ படி கொஞ்சம் வேண்டிக்கிறேன் அண்ணி. மற்ற இதுவும் வந்து
இது அடுத்த கூட ஒன்று வண்டி இருக்கிறேன். ரெண்டு கூட வண்டி இருக்கிறேன்.
ஓ இதெல்லாம் திசு எல்லாம் கட்டி ஒட்டி சும்மா வடிவா வச்சிருக்கணும்.
இவ தான் ஒட்டி பார்த்தவா, அது வடிவையா இருக்கு.
ம்
சும்மா ஒட்டி தான் வச்சவா. இது பார்த்தீங்கன்னா நெஞ்சு பாருங்க எப்படி இருக்கான்னு சொல்லி.
இது எப்படி கொழுவுறது இங்கே ஒரு அம்மா இதில் பிறந்த நான் அம்மாவுக்கு வந்து இப்படி கொழுவி விடுறது இங்கே பிறந்த நாள் ஹாப்பி பர்த்டேன்னு.
இதில் நிறைய இதில் கொழி வச்சு பாருங்க. இதில் கொண்ட முதல்ல சின்ன பிள்ளைனா அப்படியே கொண்ட வைக்கல.
ஆ எல்லாருக்கும் பேக்கிறதாப்பா.
பெரிய பெரிய ஆக்களுக்கு.
இதுலேயே அந்த எழுதிக்கிறாங்க ஒரு பட்டியல வந்து ஹாப்பி பர்த்டே அப்படின்னு வந்து போட்டுக்கிறாங்க. நம்ம இது வந்து போட்டுருக்குது.
ம். பாருங்க, எல்லாம் காட்டு காட்டாக இருக்குது.
ம் சரி, அப்போ இவ்வளோ சாமானம் நீங்கள் வேண்டிருக்கலாம் ஏன்னா நீ அப்போ இதுக்கு அமைய வந்து என்னென்னு சொல்கிறது?
ம்.
அப்போ இந்த கடவுளை எல்லாம் கும்பிட்டுட்டீங்களே, இந்த பொருட்கள் வேண்டிய கடவுளை கும்பிட்டுட்டீங்க.
ஓ ஓ.
சரிங்க, அது நல்ல விஷயம். உண்மைக்குமே ஒரு சந்தோஷமே. நம்ம முதற்கட்டு
உண்மையிலே நல்லா இருக்குது. நல்ல இதாக பெறணும்னு சொல்லி நினைக்கிறேன் நான்.
நாங்களும் வந்து பயந்து கொண்டா இருக்க முதல் சப்போர்ட் வந்து ஆக்டர் மூலமாக வந்து வரப்போகுதுன்னு, அதாவது இப்போ சர்ப்ரைஸ் டெலிவரி வந்து ஆர்டிஎம் பிறந்த நாள் இது வரேன்னா நாங்களுமே இருக்கா பார்க்கலாம். அண்ணி இந்த செயற்பாட்டை இருக்கா பார்க்கலாம். என்ன மாதிரி
அதுவும் இன்னும் எங்களுக்கு நல்லா அமைஞ்சிருக்குது.
என்னண்டு?
தங்கச்சியின் இதுக்கு மகளுண்ட இதுக்கு தானே வந்திருக்குது.
ஓ, அதுக்கு அது வந்து 27ஆம் தேதி அதுக்குள்ளே வந்து ஆர்டிஎண்டாம் பிறந்த நாள் வரல இது இருந்தாலுமே நாங்கள் அதை செய்வோமே.
அதுக்கு செய்து 27.
நம்ம அதே மாதிரி செய்வோம்.
ஓ.
உண்மையிலே வந்து ஆர்டிஎம் பிறந்த நாள் இல்லாட்டி உங்களோட பிள்ளைகள்ட்ட பிறந்த நாள் இல்லை வெளிநாட்டில் இருந்து உங்களோட அம்மாக்கள் பிறந்த நாள் ஏதாச்சும் சர்ப்ரைஸ் டெலிவரி செய்யணும்னா மறக்காம வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் ஒன்று தாங்க. உங்களோட ஃபோன் நம்பர் கால் வந்து தந்தீங்கன்னா அன்றைக்குமே வந்து ஒரு வகையில் சப்போர்ட் அமையுமே நம்ம.
ம்.
அதுக்கு பிறகு வந்து அன்னி ஒரு நம்பர் ஒன்று தருவோம். அதுக்கு அமைய வந்து அவைகளுக்கு நீங்கள் அடித்து அவைகளோடய நீங்கள் தொடர்பு பண்ணி கொள்ளலாமே நம்ம. அதே மாதிரி நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சரியான முறைக்கு மப்பு இருட்டுது, நம்ம
மழை வரப்போகுது.
மழை வரப்போகுது.
மழை இருக்கு.
மழை இருட்டு தான்.
ம் ம் அவங்களோட பேர் என்ன? பேர் வைக்கலையா அண்ணி?
வச்சுட்டேன்.
என்ன பேர்? அதை கொஞ்சம் சொல்லி விடுங்க.
Janu surprise delivery.
Janu Janu surprise delivery ஊடாக வந்து உங்களை வர வைக்கின்றோம்.
தான் முகத்தை வடிவா பாருங்க, அஞ்சால இருட்டோடைய தெரியல.
என்ன முதலாவது இது வந்து Janu சர்ப்ரைஸ் டெலிவரி. அடுத்தது வந்து பூப்பு வந்து அன்னை வந்து நம்பரையும் உங்களுக்கு தருவினோம். என்ன கொஞ்சம் நல்ல ஒரு இது வந்தோடனே செய்யலாம் தானே.
ம்.
உண்மைக்குமே நாங்களுமே வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். தங்கச்சின பிறந்தநாள் எப்போ வருது, இந்த மாதிரி கதைக்கிறா கொள்றாண்டா அதே மாதிரி பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் வந்து
கதைக்கிறதான் எடுத்து போடணும் இருக்கா கதைக்கிறா ஒன்று. அதை எல்லாரும் பார்த்தா சொல்லல இந்த புள்ளி எங்க கதைக்க போகுதுன்னு சொல்லி.
ஓ
ஆனா அவருக்கு தெரியும் நாங்க.
ஆனால் பார்க்கலாம்.
ம்.
ஓ அண்ணி வந்து கதைப்பா.
அவ கதைப்பா அவங்க வடிவ வடிவா கதைப்பா.
ஓ
நேரம்
நேரம் இருக்குது.
நேரம் இருக்கு கதைக்கிறதுக்கு.
அது மட்டும் இல்லாமல் நார்மலாக வந்து என்னென்னு சொல்கிறது, ஒரு சர்ப்ரைஸ் டெலிவரி செய்கிறேன்டா வந்து மெயினான பிரச்சனை வந்து அந்த மிக்கி நம்ம இந்த மிக்கி வந்து உங்கள்கிட்ட யாராச்சிட்ட என்னென்னு சொல்கிறது, நல்ல மலிவான விலையில் வந்து இருந்துச்சுன்னா எங்களுக்கு வந்து மறக்காம வந்து ஒரு கோல் ஒன்று தாங்குவோம் நம்ம.
ம். ஓ. ம்.
அதாவது 7 91 40 924க்கு நீங்கள் நம்பருக்கு வந்து கால் பண்ணினீங்கன்னா நாங்கள் இப்போ விலையை பட்ஜெட்டை பார்த்துட்டு உங்களோட வந்து நாங்கள் அதை எடுத்துக்கொள்கிற மாதிரி இருக்கும்.
பார்த்துட்டு தான்
அது நாங்களும் வந்து இன்னும் விசாரிக்கல நம்ம அங்கே விற்கிது கொள்வது வந்து வேறு வேறு இடத்துல எங்கன்னா கொஞ்சம் விலை கொஞ்சம் கூடவா இருக்கு நம்ம.
இப்போ நாங்களும் போய் நார்மலாச்சு.
ம்.
அது விலை கூடவாம என்ன?
இப்ப நான் சரியான ரேட் போகுது.
கொஞ்சம் விலை கூடவா இருக்குது.
ஆ.
இல்லாட்டி நாங்கள் வாடகை தான் பிடிச்சி கொண்டு வரோம் மிக்கி.
அது கொஞ்சம் கஷ்டம்தான். அது எங்கட இது பட்ஜெட்டுக்கு பத்தாது, கொஞ்சம் நட்டம் வாடகைக்கு எடுத்து.
ம் ம்
நாங்கள் இன்னும் எங்கள்கிட்ட இருந்தால் இன்னும் நல்லது தானே.
அது எங்களுக்கு சொந்தமா ஆண்டு வச்சிருந்தா ஓகே.
அதுக்கு இப்போ திடீரெண்டு ஒன்றும் செய்யலாம். அது பார்ப்போம்.
இப்போதைக்கு ஒன்றும் செய்யலான்னா ஃபஸ்ட்
ஸ்டார்ட்ல கொஞ்சம் பார்ப்போம்.
ம். பார்ப்போம்.
ஸ்டார்டில் வந்து ஒரு அளவுக்கு வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்ததே நல்ல விஷயம். இவ்வளோ சாமான் எல்லாம் வேண்டி கிடக்கு.
ம்.
கண்டிப்பான முறையில் உங்களோட சப்போர்ட் இருக்க தாங்கும். உங்களோட ஒரு ஒரு என்னன்றது பிறந்த நாள் வீடியோ எதுனாலும்னாலே பார்க்கலாம். என்ன அது ஒரு வீடியோ ஒன்று நாங்கள் போட்டாலே உங்களுக்கே அந்த என்னன்னு சொல்ல பிடிக்கும், அதாவது பிடிச்சிருக்கோ இல்லையோ நீங்களே சொல்லுவீங்களே, அதுக்கிட்ட மாதிரி வந்து அமையும் என்று சொல்லிக்கொண்டு அம்மா ஏதாச்சும் சொல்ல போறீங்களே?
சொல்றதுக்கு என்ன இதுல என்ன இருக்குதோ பார்க்கணும். நீங்க சொல்லுங்க,
அன்னிதான் நீங்கள் சொல்லணும் மறக்காம. அதை ஏதாச்சும் உங்களோட ஒரு ஆதங்கம் ஒன்று இருக்கும் தானே, அதை ஏதாச்சும் சொல்ல போறீங்களே?
நீங்களே சொல்லுங்க மறக்கா. ம்
என்னன்னு சொல்ல?
ஆதங்கம் ஒன்றும் இல்லை.
அவ என்ன இருக்குது,
என்ன எனக்கு
இவ்வளோ பொருட்களை வாங்கிட்டோம் நாங்கள் எல்லாமே தங்கச்சிட்ட பிறந்த அதை பார்ப்போம் அப்படி இருக்கோம்.
இல்லை இல்லை, இதுக்கு அவாண்ட வந்து 27ஆம் தேதி வருது. அதுக்கு முன்னம் உங்களுக்கு அருண் பர்த்டே அப்படி எதுவும் விஷ் பண்ணணும், சர்ப்ரைஸ் டெலிவரி அப்படி கொடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் அதுக்கு முன்னமே எங்களை தொடர்பு கொள்ளலாம். என்னை இப்போதைக்கு தொடர்பு கொள்ளல, அது கயந்தண்ணாவை தொடர்பு கொண்டா என்ன தொடர்பு கொண்டோம்
சொன்னீங்கன்னா சரி, ஓகே, பிரச்சனை அது வந்து செய்து கொள்ளலாம். மற்றபடி வேறு ஏதாச்சும் இருக்கியம்மா? இல்லை என்னம்மா?
இல்லைன்னு அதோட வேறு வேறு திங்ஸ் வரல, வேறு வேறு டிசைனில் செய்ய போகிறேன்.
ம்
அதுக்கு வந்து செய்துட்டு செய்கிறதையும் ஒரு வீடியோவாக தரலாம். செய்த பிறகு ஃபோட்டோஸும் சென்ட் பண்ணி எடிட் பண்ணி போடலாம். அந்த லிங்குகளும் உங்களுக்கு தரலாம். அதையும் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தோம்.
ஓ அது மாதிரி சொல்லிக்கொண்டு இப்போ இதோட வந்து எங்களுடைய உரையை வந்து நாங்கள் முடிவு பண்ணுகிறோம்.
முடிவோம்.
இப்போ என்ன சொல்கிறது, வேறு உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, ஒரு இவ்வளோ தூரத்துக்கு வந்து இப்போ பேப்பாட்டுக்கு நார்மலாக தான் வந்து செய்திருக்காங்க. அதை கொஞ்சம் கொஞ்சம் சாமான் தான் வாண்டிருக்கிறா. பிறகு பிறகு வந்து என்னென்னு சொல்கிறது, அந்த
இதில் அரைவாசி திங்ஸ் தான் வாங்கினது.
ம்
ஓ அரை வருஷம் தான் வாங்கிக்கிறாங்க. இப்போ பாட்டுக்கு இப்போ நாளைக்கு ஒரு பிறந்த நாளுண்டா ஓகே, இப்போ செய்து கொள்ளலாமே. நான் ஒரு கூட ஒன்று இருக்குது, மற்றது சும்மா ஒரு பலூன் இருக்குது, மற்றது ஆப்பிள் பழங்கள் அது இது உங்களுக்கு அது உங்களோட விருப்பம், ஏ
ரெண்டு கூட இருக்கு. என்ன உங்களோட விருப்பம், என்னென்ன வேணுமோ எனக்கு கண்ட்ரோல்ஸில் இருந்து.
உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் செய்து கொள்ளலாம்.
ம்
செய்து கொள்ளலாம். சரி, அதே மாதிரி சொல்லிக்கொண்டு வேறு என்னத்தை சொல்கிறது அம்மா, இதோட நாங்கள் வீடியோ நிப்பாட்டி விடுவோமே, வீடியோ சொல்லி நிப்பாட்டி விடுவோமே.
ம் ஓ
அம்மாவுக்கு சரியான முறைக்கு வந்து நித்திர வருது உங்களுக்கு நேரம் இருக்குது.
நித்திர வேற லேட்டாக இருக்கு. ம்
டைம் என்ன ஐயா?
13 வரை போகுது.
நேரம் போகுது, நிப்பாட்டுங்க.
13.
ஓகே, பார்த்தீங்கன்னா அப்போ நாங்களும் வந்து இதோட வந்து எங்களோட வீடியோ உரையை வந்து முடிச்சு கொள்கிறோம். வேறு ஏதாச்சும் அண்ணி சொல்ல போகிறீங்களா? முக்கியமாக வந்து மெயினான விஷயம் வந்து நாங்கள் அதை தான் உங்களை திருப்ப திருப்ப நாங்கள் கேட்குறோம்.
யோசிச்சா மறந்துட்டா.
இதுக்கும் எங்களுக்கும் அம்மாக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, இதுக்கு உங்களுக்கு மட்டும்தான் முழுக்க முழுக்க சம்மந்தம்.
அது வைக்குதான்.
அதாவது நான் இப்போ என்ன கேட்க போகிறேன்டா, இப்போ நாளைக்கு நாளாண்டைக்குண்டாலும் ஒரு சர்ப்ரைஸ் டெலிவரி செய்கிறேன் பிறந்த நாள் இதுண்டா அங்கே என்னாலும் போய் செய்வீங்களா? அது பிறந்த நாள் இதுண்டா நாங்கள்
செய்யலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம் ம் சரி, நாங்கள் அதுக்குள்ளே வந்து இந்த மிக்கி அலுவலையை நாங்கள் ஏதாச்சும் பார்த்து அரேஞ்ச் பண்ணி செய்வோம்.
அதே மாதிரி ரை பண்ணத்தான் வேணும். அது இருந்தால் தானே இன்னும் நல்லது.
ஓ அது
அது திடீர்னு நாங்கள் இப்போ வேண்டுறதுக்கும் எங்கிட்ட அப்படியான இது நிலைமை இல்லையா? நான் வேண்டுறதுக்கு இன்னும் வாடகைக்கு
இப்போதைக்கு வந்து அந்த மிக்கி அது கொஞ்சம் ரெண்டு கிட்ட வேணும். இப்போ எப்படி ஒன்று இருந்தாலே கொஞ்சம் ஓகேயா இருக்குமே நம்ம.
ஒன்று ஒன்று இருந்தாலும் இதாக இருக்கும்
ஆ
அது கொஞ்சம் 7000 இல்லை சொச்சம் வந்து ஒரு பொடியை ஒருத்தன் போட்டோம் ஸ்டேட்டஸில்.
என்ன.
அதே நமக்கு பார்த்துருக்கோம், வெளியே கேட்டுட்டு பார்ப்போம்.
அது ஒரு ஆர்டர் வர்றதுக்கோ இல்லாட்டி மிக்கி பொம்மை
பொம்மை அந்த பொம்மை செட் வந்து 7000 தான் ஏதோ கிடந்தது போல. மேக்ஸிமம் ஏழோ 7 14,000மோ இன்னொன்று வடிவ தெரியுது.
ஏஜி சர்ப்ரைஸ் டெலிவரி. ம்
அதே அது ஒன்று இருந்தாலே காணும் பண்ணி.
ஆனால் அது அது ஒரு வடிவு தானே, அது செய்யலாம். என்ன ஒன்று இருந்தாலே
இப்போ
இல்லை, சர்ப்ரைஸ் டெலிவரின்றது அதை வச்சு தான் இதுன்றது, அதுதான் கொஞ்சம் இதாக இருக்கும்.
ம்
கூடுதலாக வந்து 3 பேர் போவீங்களா? அதாவது முதலாவது வந்து ஒரு கேமராமேன், மற்றது வந்து நீங்கள், அடுத்தது ஒரு மிக்கி ஒரு ஆள் போவீங்க.
2 பேர்.
அவ்வளோ பேருக்கு தான் நின்று கதைக்கிற கொள்வது. மிக்கியை வந்து ஆட விடலாம். இப்போ போகிறது வந்து மிக்கி யாருன்னு சொல்லுங்க. அம்மா வினுசு.
ம் வினிசு தான்
நான் தான் நல்லா ஆடுவேன்.
அவர் தானே வேலைக்கு தானே சொல்லிட்டார்.
ஓ, வினுசு தான் ஆடுவார்.
தந்தனம் வேலைக்கு ஆடுவேன் நான், நல்லா ஆடுவேன் நான் தான்.
ம்
இது இருந்தாவே இருக்கு. ஸ்கூல் அது என்றாலும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஸ்கூல் இல்லாத நாளுன்னா
சரி, அதை அரேஞ்ச் பண்ணலாம். யாருன்னா ஒரு ஆளே தான் அரேஞ்ச் பண்ணி செய்யலாம்.
அது யார் இருந்தாலும் ஒரு
அது சரி.
இல்லை.
ஆள் இதுன்ட்டு அந்த ஆடக்கூடிய.
இப்போ நாங்கள் எப்படி சொல்ல பெர்மனெண்ட்டாக இப்போ இந்த ஸ்கூல் கூட்டிகிட்டு போகாமல் நீங்கள் மிக்கிக்கு கூட்டிகிட்டு போகிறீங்கன்னு பேசுவாங்க.
சரி, அதெல்லாம் நடக்காம சும்மா ஒரு பார்ட் டைம், ஒரு சின்ன ஒரு விஷயம்.
ஸோ அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன். சும்மா சும்மா ஒரு ஆளுக்கு இப்போ அதுக்கு அவருக்கு வீடியோ எடுக்கிறபடியே நாங்கள் சொல்லி கூட்டி கொண்டு வந்துருக்கோம்.
இல்லை இல்லை, பெரியம்மா அனிதான பிறந்த நாளுக்கு.
கூட்டி கொண்டு வருவோம். ஆ
அடுத்தான பிறந்த நாளைக்கு இவர் வந்து ஆடுவார். அதே மாதிரி நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அதுக்கு முதல் வந்து யாராச்சும் இப்போ என்ன சர்ப்ரைஸ் டெலிவரி யாரும் அந்த கால் பண்ணாட்டி அனிதான பிறந்த நாள்லேயே நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம்.
ஆ
அதோடய வந்து கொஞ்சம் வைரல் ஆகிடும்.
ம்
அந்த மிக்கியெல்லாம் போட்டுலாம் ஆடி அதை அண்ணி கதைக்கிற விதத்தையெல்லாம் பார்த்தாலே கொஞ்சம் பார்க்குறாங்களுக்கு கொஞ்சம் ஒரு விருப்பம் வரும். அவ வெயிட்டை ஆர்டர் பண்ணலாம், வெயிட்டை நம்பிக்கையெல்லாம். உண்மைக்குமே இந்த 100% நான் சொல்கிறேன், உங்களோட காசுக்கும் அடுத்தது உங்களுடைய அந்த நம்பிக்கைக்கும் வந்து நான் உத்தரவாதம். நம்ம அந்த டேட்டு அந்த டைமுக்குள்ளே வந்து கொண்டே மிக்கியோட நின்று அந்த சர்ப்ரைஸ் டெலிவரி செய்கிறேன்னா
ஆ நாங்கள் இது செய்ய வழுக்கிட்ட காலத்துலேருந்து வீடியோ செய்ய வழுக்க ஒருத்தருக்கு நாங்களே என்ன குறை சொல்ல மாட்டேன்னு.
ஒருத்தருமே வந்து அதான் இப்போ நார்மலாக வந்து என்னென்னு சொல்கிறது, ஒரு helpingvideo செய்கிறனாலும் சரிதான், மற்றது ஏதாச்சும் சமையல் வீடியோ சாப்பாடு கொடுக்குறனாலும் சரியா, இது வரைக்குமே வந்து இப்போ நான் ஒரு புள்ள செஞ்சுட்டேன்டா விரிசனுக்கு போன் அடிச்சு, இல்லாட்டி வேற ஜூட்டி பேர் மேலே எங்களோட சொந்த ஆறாச்சு பிரிச அத்தியாக்கள் அவைகளுக்கு யாருக்குன்னாலுமே இப்போ அடித்து கதைச்சதே இல்லை இது வரைக்குமே.
கேட்பின் வீடியோ உண்மைதான். ஆ இன்னும் நாங்கள் அப்படி எங்களுக்கு எடுத்து எடுத்து ஒருத்தரும் சொன்னதும் இல்லை கொண்டதும் இல்லை.
இந்த 1.5 வருஷம் 2.5 வருஷம் ஆமா என்னம்மா?
இதுவரையும் நல்லா நீட்டாக தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம்.
பேட் கமெண்ட்ஸ் ஒன்று வந்து ஓ, அடுத்தது வந்து தப்பா எல்லாம் வந்து கமெண்ட் வந்ததே இல்லை. அதாவது ஒரு சிலர் வந்து அதை பொறாமையில அப்படி கதைப்பினோம், இப்படி ஒரு எங்கேயாச்சும் பூவை சாப்பிட போலக்க அவங்க நல்லா தெரியுறான் அப்படி இப்படின்னு சும்மா கமெண்ட் வருமே தவிர இவர் உண்மையிலே நான் கொடுத்துறேன் இவருக்கு காசு, இவர் என்னமே வந்து அதை ஒப்படைக்கல அப்படி இது வரைக்குமே யாருண்டாலுமே இது வரைக்கும் யாருண்டாலும் ஒரு புருவா வந்து அந்த ஒரு வீடியோ இல்லை ஃபோட்டோ எனக்கு அனுப்பினீங்களா, இண்டையிலேருந்து நான் என்னென்னு சொல்கிறேன், அந்த யூடியூப்பே வந்து கைவிடுற அளவுக்கு வந்து நான் வருவேன்.
இன்னும் இதுவரையில நீங்கள் செய்யலைன்னு சொல்லி ஒருத்தர் பார்த்து உண்மையில் அப்படி நீட்டாக தான் நாங்கள்.
அவ்வளோத்துக்கு 100% அந்த வவுனியாவில் போய் வீடியோ செஞ்சு நாங்கள், திருகோணமலையில் போய் வீடியோ செஞ்சு நாங்கள், helpingvideo, யாழ்ப்பாணத்துக்கு நிறைய இடங்களில் வந்து நாங்கள் வீடியோ செஞ்சு நாங்கள். இது வரைக்குமே ஒரு கெட்ட பேர் வந்து வந்ததே இல்லை. நம்ம அந்த வகையில் வந்து நாங்கள் நீட்டாக வந்து போய் கொண்டு இருக்கிறோம்.
ம்
எங்களோட பாதையும் வந்து
இவ்வளோ அப்படி தான் போய் கொண்டிருக்கோம். இனியும் நாங்கள் நீட்டாக தான் இருப்போம். என்ன இது இந்த மாதிரியே தான் இருப்போம்.
சரியான சரியான பாதைக்கெல்லாம் போய் கொண்டு இருக்குது.
எங்கள் அதில் ஒரு மாற்றமும் இல்லை.
அதையும் வந்து நாங்கள் நம்மளை வந்து சொல்லிக்கொண்டு இதோட வந்து எங்களுடைய வீடியோ வந்து முடிச்சுக்கொள்வோம். அதுக்கு முதல் வந்து மறக்காம வந்து அன்னைக்கு ஒரு சப்போர்ட் வந்து உங்கள் மூலமாக இப்போ எங்களை நம்பி வந்த நீ நம்ம அப்டேஷன் மாதிரி ஒரு ஒன்று போட்டு தன்னை வளர்த்து விடுங்கோ என்ற ஒரு நம்பிக்கையில் வந்திருக்கேன்.
ஆ
அதுக்காமே வந்து உங்களுடைய சப்போர்ட் வந்து நிறையவே எங்களுக்கு வேணும்னு சொல்லிக்கொண்டு இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களுடைய சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வாரீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க வேலை ஒன்று கொடுத்தேன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். இதோட உங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய் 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 பாய்.
பாய்.